Arakkonam அடுத்த அரிகளாபாடியில் அதிமுக சார்பில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் அரிகளாபாடி, பரமேஸ்வரமங்கலம், கடம்பநல்லூர் ஆகிய ஊர்களில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. நெமிலி கிழக்கு ஒன்றிய அதிமுக செயலர் விஜயன் தலைமை வகித்தார். ஒன்றிய அவைத்தலைவர் தயாளன், ஒன்றிய ஜே பேரவை செயலாளர் சங்கர், விவசாய அணி செயலாளர் ஸ்ரீதர், ஐடி பிரிவு மாவட்ட இணை செயலர் ஹரிஹரன், மாவட்ட இளைஞர் பாசறை செயலர் அன்பரசு முன்னிலை வகித்தனர். ஐடி பிரிவு ஒன்றிய செயலர் புருஷோத்தமன் வரவேற்றார். தலைமை கழக பேச்சாளர் காசிநாதன் பேசினார். சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் அரக்கோணம் எம்எல்ஏவுமான ரவி பேசியதாவது: நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். அதற்கு அதிமுகவினர் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும். திமுக ஆட்சியில் நடைபெற்று வரும் ஊழல்களை மக்களுக்கு தோலுரித்து காட்டவே தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெறுகிறது என்றார். கூட்டத்தில் அரிகளாபாடி ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளிக்கண்ணன், துணைத் தலைவர் ஆறுமுகம், முன்னாள் தலைவர்கள் பாலு, சம்பத், மாவட்ட பிரதிநிதி பழனி, நிர்வாகிகள் லெனின், லோகநாதன், கேசவன், வரதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் செய்தியாளர் கே. பிரபுதாஸ்.
ஆனால் கரும்பு விவசாயிகளுக்கு எவ்வளவு கொடுத்தாங்க சொன்னா 18 ரூபாய் கொடுத்தாங்க. 33 ரூபாயில 18 ரூபாய் கொடுத்தாங்க. மீதி 15 ரூபாய். மீதி ஒரு கரும்புக்கு 15 ரூபாய். இன்னைக்கு அந்த கன்னியாகுமரி திருப்பதி போகிற சாலை 320 கோடி திட்டத்தை கொடுத்தவர் எடப்பாடியார். அதற்கு பிறகு இந்த 3 ஆண்டு கால ஆட்சியில் நான் சட்டமன்றத்தில் கூட போறேன். சட்டமன்றத்தில் பல கேள்விகளை கேட்கிறேன். இந்த அரக்கோணம் நம்ம ஆட்டுப்பாக்கம் கலைக்கல்லூரியில் இருக்கக்கூடிய அந்த ஏன் என்று சொன்னால் இன்னைக்கு டோட்டல், இன்னைக்கு வந்து நம்முடைய தமிழ்நாடு டோட்டல் ஃபெயிலர். எல்லா திட்டங்களும் இன்னைக்கு ஃபெயிலர். சட்டமன்றத்திலே அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கேட்கின்ற கேள்வி.